வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் சகல தோஷமும் நீங்க panjaatsara manthiram அப்படிங்கிறதான் டைட்டில் கொடுத்துருக்குறோம். இது தோஷ நிவர்த்திக்கான ஒரு வழிபாட்டு முறை, பரிகார முறை தான் இது. இதை தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு நாம் செஞ்சு நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. தனக்குத்தானே இதை பிரயோகிக்க முடியாது. இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களோ இல்லை நம்மளுக்கு நெருங்கினவங்களோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தோஷத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னா, அது கிரக தோஷமாக இருக்கலாம், இல்லை பட்சி தோஷங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தோஷத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் நாம் இந்த ஒரு மந்திர உபாசனையை வச்சு அவங்களுடைய தோஷத்தை நம்மளால் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். வெறும் 108 உரு கொடுத்தா போதும், 3 நாட்களில் கண்டிப்பாக அந்த தோஷத்துலேருந்து அவங்கள வெளியாக்கி கொண்டு வந்துட முடியும். அதுக்கான ஒரு மந்திர வழிபாட்டு முறை தான் இப்போ நான் கொடுக்க போகிறது. இதை நம்ம செய்கிறதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை சொல்லிடுறேன். நாம் இதை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு முகம் நோக்கி நாம் அமர்ந்துக்கணும். அந்த தோஷம் யாருக்கு நம்ம தீர்க்க போகிறோமோ அவங்க நமக்கு எதிர்ப்புறத்தில் மேற்கு முகம் பார்த்து, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்த்து அமர்ந்துக்கணும். இந்த மாதிரி அமர்ந்துட்டு கிழக்கு முகம் நோக்கி நாம் உட்காந்துட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு சுத்தமான கலையம், அதாவது ஒரு சுத்தமான கலையத்தை நமக்கு முன்னாடி வச்சு அதில் தண்ணீரை நிறச்சி வச்சிடணும். நல்லா நிறச்சி வச்சுட்டு திருநீர் அருகாமையில் கொஞ்சம் ஒரு தட்டுலேயோ தாம்பூலத்துலேயோ திருநீரை வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு கையில் ருத்ராட்ச மணி மாலைகளை ஏந்தி நேர் கிழக்கு முகம் நோக்கி இந்த ருத்ராட்ச மணி மாலையை உருட்டினபடி, எண்ணிக்கைக்கு தான் ருத்ராட்ச மணி மாலை, வேறு எதுக்கும் கிடையாது. திருநீரை ஒரு முறை கையில் எடுத்து இப்போ நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு முறை சொன்னத்தோட அந்த திருநீரை அந்த கலயத்துக்குள்ளே போட்டுடணும். இதுபோல் 108 உரு கொடுக்கையிலையும் இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த திருநீரை எடுத்து எடுத்து அந்த கலயத்திலே போட்டுட்டு 108 முடித்ததுக்கு பிற்பாடு நல்லா வழிபாடு நல்லா மனசில் வேண்டி வணங்கிட்டு அவங்கள நேராக எலும்ப நிற்க வச்சு ஒரு 3 இலை 3 கொத்து வேப்பலை கையில் எடுத்து இதில் அதை அந்த நம்ம கலயத்தில் போட்டு வச்சுருக்கோமே அதை நம்ம கையில் ஏந்திரபடி வச்சுக்கிட்டு அந்த வேப்பிலையால் தன்னுடைய எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு தலை உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் அடித்து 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 இந்த மந்திரத்தை சொல்லியே அடித்து அடித்து இறக்கணும் கீழே. அதாவது வேப்பிலையால் எடுத்து தண்ணியை விசிறி அடிக்கையில் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி சொல்லி இந்த மாதிரியே விசிறி விசிறி அடிக்கணும். இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கு நிறைய இடங்களில் வேப்பிலை அடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தோஷ நிவர்த்திக்கான ஒரு மந்திரத்தை இப்படித்தான் பயன்படுத்துவாங்க. அந்த குழந்தைகள் சிலது தோஷத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டு போய் இருக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமாக இதை செய்கிறது ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வேப்பிலை அடித்து இறக்க இறக்க கம்ப்ளீட்டாக அந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு தீர்ந்துடும். அதாவது எப்படியாப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நம்மளுக்கு நிச்சயமாக தீரும். இதை வந்து ஒரு 3 நாளைக்கு நம்ம செய்கிறது மாதிரி பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்கிறேன், பார்த்துக்கிடுங்க. ஓம் ஆம் உம் நமசிவய பஞ்சாட்சர ரூபி சகல தோஷமும் நீங்க நசிமசி ஸ்வாஹா. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை பார்த்து எழுதி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இது வந்து தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த முயற்சியை செஞ்சு பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல ஒரு பலன் தெரியும். 108 உரு கொடுத்துட்டு இதே போல் நான் சொன்னது மாதிரி வேப்பிலையால் அடித்து இறக்குனா ஒரு 3 நாட்கள் இதே போல் காலை பொழுதில் செய்யணும். காலை பொழுதில் நமக்கு முன்புறமாக பாதிக்கப்பட்டவங்களை வச்சு நாம் அதை கழிக்கிறது மாதிரி பார்த்துக்கிடணும். இது போல் செஞ்சால் நிச்சயமாக எவ்வளோ பெரிய தோஷங்களும் நிவர்த்தி அடையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். மேலும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.